வணக்கம் நண்பர்களே, welcome to kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அதில் நேற்றே நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா 134 தான் வரணும், வேறு எதுவும் வராது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க. சூப்பராக கொடுத்துருந்தோம். ஃபுல் டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். நமக்கு ஏ போர்டு 1ஆம் நம்பர் கொடுத்தோம், பி போர்டு 3ஆம் நம்பர் கொடுத்தோம். பி போர்டில் குறிப்பாக 3 8ங்கிற ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுத்த கண்டிப்பாக அது ரெண்டில் ஏதோ ஒன்று தான் வரப்போகுதுன்னு எதிர்பார்த்தோம், ஆடினாங்க. அதே மாதிரி சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4க்கு 6 தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்கன்னு ஓப்பனாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே நமக்கு ஓப்பன் டாக்லேயே நமக்கு கிடச்சிது சூப்பராக ஒரு வின்னிங்கு 134. அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு வந்து நாளைக்கு பம்பருடைய ட்ரா தான் இருக்குது. பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 28ஆம் தேதி 28 உங்களுக்கு எத்தனாவது ட்ரானா 103வது ட்ரா. 103வது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு உள்ள நம்பர் என்னங்க? ஏன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து இதில் ரிப்பீட்டட் நம்பர் தான் ஆடுவாங்க. இதில் ஃபஸ்ட்டு அடித்த நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் அடிச்சுங்க. 524ன்னு அடிச்சுக்காங்க ஃபஸ்ட்டு. இதுவும் பம்பர் ரிசல்ட்டு தான். அதே மாதிரி 222ன்னு அடிக்காங்க, இதுவும் பம்பருடைய ரிசல்ட்டு தான். 526ன்னு அடிக்காங்க, இதுவும் பம்பருடைய ரிசல்ட்டு தான். மேலே ரிப்பீட் நம்பர் வந்துருச்சா? 524 526 வந்துருச்சா? அடுத்து 132 சரிங்களா, இது வந்துருச்சா? இது மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. இப்போ வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரையும் 4 பம்பர் அடிக்காங்க. இந்த 4 பம்பர்லேயும் நமக்கு எப்படி அடிக்காங்கன்னா ரெண்டாம் நம்பர் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அது மாதிரி ஆடிக்காங்க. அதனால தான் நமக்கு வச்ச நம்பரே வைக்குவாங்க. இந்த பம்பரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் 2.5 மாதம் 3 மாதம் கேப்பு. ஒவ்வொரு நம்பர் வச்சதுக்கும் இடையில இடையில வந்து 3 மாதம் 4 மாதம் கேப்பு, 3 மாதம் கேப்பு கரெக்டாக சரிங்களா. 3 மாதத்துக்கு கேப்பில் இடையில இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் அடித்த நம்பர் மாதிரியே தெரியுது. இப்போ எல்லாமே பாருங்கள், 526 ஆகட்டும், அதே மாதிரி 222 ஆகட்டும், அதே மாதிரி 524 ஆகட்டும், இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து 2.5 மாதம் 3 மாதம் கழித்து அடித்த நம்பரே உங்களுக்கு எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்பரு பம்பரு ஒவ்வொரு நாள் அப்படியே மாறி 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 அப்படியே ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். 2 2 2 2 ஒரே மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி 526 524 சரிங்களா. இதுதான் எப்பயுமே வந்து இதனால தான் நம்ம சொல்லுவோம் எப்போயுமே பம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரிப்பீட்டடாக ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கும். எப்பயுமே வச்ச நம்பரே தான் திரும்ப திரும்ப வைப்பாங்க, வேறு எதுவும் நம்பர் வைக்க மாட்டாங்க. அதனால தான் நம்ம பம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஒரு நீங்கள் செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி தொடர்ந்து வச்ச நம்பரே தான் திரும்ப திரும்ப வரும், திரும்ப வைக்காத நம்பர் வைக்கவே மாட்டாங்க. அது மாதிரி தான் ஆடுவாங்க எப்பயுமே. அதனால தான் சொல்கிறேன். அது மாதிரி டபுள்ஸுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு எப்பயுமே பம்பரில் அதிகபட்சமாக இருக்கும். டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக 8ஆம் நம்பர் 8 8ன்னு வரலாம், அடுத்து 4 4 4ன்னு வரலாம். இந்த மாதிரியான நம்பர்கள் தான் அதிகமாக வந்து நமக்கு பம்பரில் ஆடுவாங்க. நீங்கள் பம்பரை ஒருக்கு பம்பருடைய சார்ட்டை கொஞ்சம் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க சரிங்களா. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன நம்பருங்க பெண்டிங் நம்பர் ஆடினாங்கன்னா 34 நாளாக இருந்த அந்த 1ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி 41 நாளாக இருந்த 1ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க, அதுவும் ரொம்ப சந்தோஷம். 3ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 3 நாள் தான் ஆச்சு. பட் இருந்தாலும் நமக்கு ரெண்டு நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருந்தாங்க. அதுலேயும் நம்ம 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் எடுத்து ஆடினாங்க. ரெண்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் 34 1 41 1 அதிகமான பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்க. ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் தான் இந்த மாதிரி நம்பர்லாம் ஆடுவாங்க. மற்றவங்களாம் கூட ஓரளவுக்கு கம்மியான பெண்டிங் தான் எடுத்தாங்க. இவங்க தான் ரெண்டு நம்பருமே ஹையஸ்ட் பெண்டிங் எடுத்தாங்க. இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், எப்போயுமே எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க, பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா இது மாதிரியான நம்பரை நிறைய டைம் நம்ம கை கொடுத்துருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். 27ஆம் தேதி எஸ்எஸ் கம்பெனி 469. இதில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த நம்பர் நமக்கு 1ஆம் நம்பர் இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு ட்ரா கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ் கம்பெனி தான் எடுத்து ஆடினாங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நாலாம் நம்பரு சி போர்டில் ரொம்ப நாளாக வராமல் இருந்துச்சு, அதையும் எடுத்தாங்க. ரெண்டு நம்பருமே ரொம்ப நாள் இழுவையாக இழுத்துக்கிட்டு அறுவாயாக இழுவையாக இழுத்துக்கிட்டு இருந்த நம்பர் ரெண்டையும் 1ஆம் நம்பரையும் 4ஆம் நம்பரு தூக்கி பொடி பண்ணிட்டாங்க சூப்பராக. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் வருது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இதுலேயும் நாளைக்கு 8ஆம் நம்பர் இன்னும் அதிகமாக பெண்டிங்கில் தான் நிற்கிது. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மற்றதெல்லாம் கூட நமக்கு ரொம்ப கம்மி. அதோட 70 நாள் ஆச்சு. 70 நாளாக நமக்கு நாளையோட சேர்த்திங்கன்னா 70 நாளாக இருக்குது. யார் உங்களுக்கு 8ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 0, பி போர்டில் 3, சி போர்டில் 3 தான். அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 9, சி போர்டில் 19. அடுத்து மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19, 18, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து 7. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் ஒரு 2, சி போர்டில் 41 இல்லை வந்துருச்சு. இன்றைக்கி வந்து நமக்கு 42 நாளாக வந்து எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 12, பி போர்டில் 1, சி போர்டில் 8. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 13, சி போர்டில் 1. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 7, பி போர்டில் வந்து 29, சி போர்டில் வந்து நமக்கு 5. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 70, சி போர்டில் வந்து நமக்கு 2. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 20 30, சி போர்டில் நமக்கு 4. அடுத்து வந்து நமக்கு 1 0 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 2, பி போர்டில் 6, சி போர்டில் நமக்கு 9. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக இந்த ட்ராவலையும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்க போகிறோம். உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டு நம்பர் ரொம்ப இல்லை, ரொம்ப இல்லை, வெறும் ஆல் போர்டு நம்பர் மட்டும்தான் கொடுக்க போகிறோம். வேறு அதில் 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கண்டிப்பாக வரும். பம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அதில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா போதும், சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்கன்னா 134. அதே மாதிரி பம்பர் போன வாரம் அடிக்கப்பட்ட போன டைம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 132. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த நம்பரை வச்சு கணக்கு வச்சாலும் சரி, இந்த நம்பரை வச்சு கணக்கு வச்சாலும் உங்களுக்கு நாளைக்கான வின்னிங் நம்பர் கன்ஃபார்மாக வரும். ஏன்னா 13 அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 132, 134 அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. அதனால் அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 134லேருந்து நமக்கு நாளைக்கு என்ன தான் வரலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 3ஆம் நம்பர் வருதா?
மூணாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஆறாம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது. ஏன்னா 1க்கு 6 அப்படி நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க, நிறையாவே வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு நாளைக்கு வரணுங்கிறதான் என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு பேசிக்காக வந்து ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், நாலாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரியுது. சரிங்களா? அப்போ இதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா 134க்கு நமக்கு 666, அதாவது டபுள்ஸ் வருது அப்படின்னா ஆறாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் வருதுங்க? ஆனால் 1க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க. அது மாதிரி ஏதாவது எட்டாம் நம்பர் வருதுங்களா அப்படின்னு பாருங்கள். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் கொஞ்சம் அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தான் தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது எட்டாம் நம்பர் வருதுன்னா பாருங்கள், 1க்கு 8ன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பம்பரை பொறுத்த வரைக்கும் டபுள் நம்பர் ஆடுவாங்க. அப்படி ஆனால் எட்டாம் நம்பருக்கு டபுள்ஸ் ஆடுறதுக்கும் கூட நமக்கு இதில் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் வந்து எட்டாம் நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். 1க்கு 8, மூணாம் நம்பருக்கும் எட்டாம் நம்பர், நாலாம் நம்பருக்கும் பேசிக்காக எட்டாம் நம்பர் வரும். இந்த நம்பருக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். 1க்கு 8, 3க்கு 8, 4க்கு 8. புரியுதுங்களா? 1க்கு 8, 3க்கு 8, 4க்கு 8, 1க்கு 8, 3க்கு 8, 4க்கு 8, அவ்வளோதான். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்ம அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி தான் இப்போ இந்த ட்ராவில் நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு வந்து சேர்த்து கொடுக்குறோம். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரியில் வரணும். ஏன்னா 1க்கு 2ன்னு ஆடலாம், ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்றாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பரும் வருது இந்த ட்ராவில். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு நம்பருக்குமே எக்ஸாக்டாக பக்கம் பக்கமாக மேட்ச் ஆகுது அப்படின்னா, ஏன்னா நமக்கு வந்து ரிப்பீட்டட் நம்பர் தான் எப்பயுமே பம்பரில் ஆடுவாங்க. அந்த மாதிரி ரிப்பீட்டட் நம்பர் எடுத்து ஆடுறாங்க அப்படின்னா பட்சத்தில் நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் அங்கே இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். ஏன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வச்ச நம்பரை திரும்ப வைக்கிறாங்க அப்படின்னா கூட நமக்கு தொடர்ந்து 3 ட்ரா வச்சுக்கிறாங்க. பட் நாலாவது ட்ராவை நாளைக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது பார்ப்போம். இருந்துச்சுன்னா நமக்கு எடுத்துக்கலாம், அதுக்காக தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 1க்கு ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், அதே மாதிரி நாலாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். என்னுடைய கணக்கும் அதான் சொல்லுது. ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. கணக்கு வருதான்னு பாருங்கள். எப்படி பார்த்தாலும் நமக்கு 1க்கு 2, 3க்கு 2, 4க்கு 2ங்கிற அந்த மெத்தேடு வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி அடுத்தபடி நம்ம வந்து 9 நம்பரை எதிர்பார்க்குறோம். ஏன் 9 நம்பர்னால் 9 நம்பரை பேசிக்காக வந்து நமக்கு எப்படி வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றாம் நம்பருக்கு 9 நம்பர், அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு 9 நம்பர், நாலாம் நம்பருக்கும் 9 நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகணும். ஏன்னா 4க்கு 9ன்னு வரலாம். ஏன்னா 9 நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சின்ன நம்பர், சின்ன நம்பருக்கு கொஞ்சம் பெரிய நம்பர் ஆடுறாங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் வரணும். வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது மாதிரி எதாவது நம்பர் வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம், ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வரும். சரிங்களா? 9 நம்பர் வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வரும். இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.